அமெரிக்க அதிபரை இந்தியாவோட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் மீட் பண்ணதுக்கு அப்புறமா பல முக்கியமான தகவல்கள் வெளியில வந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா இது ஒரு மீட்டிங்ன்றதையும் தாண்டி உலகத்தோடைய மிக பெரும் வல்லரசுகள் ரஷ்யா, அமெரிக்கா, இந்த ரெண்டு நாட்டுக்கும் நடுவுல ஏகப்பட்ட பிரச்சனைகளானது இருக்கு. ஸோ இந்த ரெண்டு தரப்புக்கும் நடுவுல ஒரு நல்ல மீடியேட்டரா செயல்படணும்னா அதுக்கு ஏற்புடைய ஒரு நாடு இந்தியா தான். அப்படிப்பட்ட இந்தியா கிட்ட இருந்து இப்போ வந்திருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட்டும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரும் இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா இந்த ட்ரையாங்கிள் ஃப்ரெண்ட்ஷிப்பை திரும்ப இம்ப்ரூவ் பண்ணதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அமெரிக்காவோட ஒரு முக்கியமான இராணுவ விமானம் மாஸ்கோவில் வந்து தரையிறங்கின ஒரு சில நிமிடங்கள்ல திரும்பவும் டேக் ஆஃப் ஆகியிருக்கு. ஸோ அமெரிக்க அதிகாரிகள் யாராச்சும் இங்கிருந்து வந்தாங்களா, இல்லை என்ன விதமான சம்பவங்கள் நடந்திருக்கு, இது எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham TP Trendings. அமெரிக்காவோட விமானப்படையை சேர்ந்த U S Air Force Gulfstream C thirty seven B இது வந்து அமெரிக்க அதிகாரிகள், குறிப்பா சொல்லணும்னா ரொம்ப ஹை ப்ரொஃபைல் உடைய ராணுவ அதிகாரிகள் உபயோகிக்கக்கூடிய ஒரு விமானம். இதை அமெரிக்க விமானப்படையை சேர்ந்த எயிட்டி நைன்த் ஏர்லிஃப்ட் விங் தான் இப்போ வரைக்கும் பராமரிச்சுட்டு இருக்காங்க. அவங்களோட கமாண்டுக்கு கீழே தான் இந்த ஒரு விமானமானது பயன்படுத்தப்பட்டு இருக்கு. இந்த விமானம் சமீபத்துல நேரடியா ரஷ்ய தலைநகர் மாஸ்கோவுக்கு வந்திருக்கு. அதோட ஃபிளைட் ரேடார் மேப்பை பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்பவே ஆச்சரியங்களை இது ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இந்த ரஷ்யா உக்ரைன் போர் தொடங்கினதுக்கு அப்புறம் அமெரிக்க விமானம் ரஷ்யாவோட வான்பரப்புக்குள்ள வருது. அதுவும் அபிஷியலா அதிகாரிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு விமானம் வர்றது இதுதான் முதல் முறையா இருக்கணும். சரியா இருக்கே, அப்ப அந்த விமானம் வந்துருச்சு. இதுல யாரு வந்திருப்பாங்க? ஒருவேளை அமெரிக்காவோட அதிகாரிகள் இந்த இடத்துல வந்திருப்பாங்களா? அப்படி அவங்க வந்திருந்தா எந்த ஒரு டாபிக்கை டிஸ்கஸ் பண்றதுக்காக இவங்க வந்திருப்பாங்க? இந்த மிஷன் ப்ரொஃபைல பார்த்தா இல்ல இந்த விமானத்தை யூஸ் பண்ண போறது யாருன்னு பார்த்தோன்னா, ஒண்ணு வெளியுறவுத்துறை சார்ந்த அதிகாரிகள், அப்படி இல்லையா ராணுவத்துறை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், அப்படி அவங்களும் இல்லையா முக்கியமா ட்ரம்போட அட்மினிஸ்ட்ரேஷன்ல ஹை ப்ரொஃபைல்ல இருப்பாங்கல்ல அந்த ஒரு அதிகாரிகள் தான். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த விமானத்திலிருந்து அதிகாரிகள் வந்து இங்க ரஷ்யா கூட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ இல்ல முக்கியமான இந்த பிரிசனர் எக்ஸ்சேஞ்சை நடத்துறதுக்கோ அந்த இடத்துல கண்டிஷன்ஸ் இல்லை, அதுக்கான பாசிபிலிட்டிஸ்ன்றது ரொம்ப கம்மி. ஏன்னா இந்த விமானம் வந்து ரஷ்ய தலைநகரத்துல ஸ்டே பண்ண டைம்ன்றது ரொம்ப ரொம்ப கம்மி, வெறும் சில நிமிடங்கள் மட்டும்தான். ஏன்னா இந்த சில நிமிடங்கள்ல யாராலையும் அப்படிப்பட்ட ஒரு பேச்சுவார்த்தையை கண்டிப்பா நடத்தி முடிக்க முடியாது. ஸோ அந்த இடத்துல பாசிபிளான விஷயம், இந்த இடத்துல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவோட அதிகாரிகளை மேபி இவங்க பிக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான காரணங்கள் என்னன்னு நான் சொல்றேன். ஏன்னா ரஷ்ய விமானப்படையை சேர்ந்த விமானங்களும் சரி, இல்ல ரஷ்யாவை சேர்ந்த கமர்ஷியல் ஏர்லைன்ஸும் சரி, ஐரோப்பிய கண்டத்துல பறக்கிறதுக்கும் ஐரோப்பிய கண்டத்துக்குள்ள அவங்க அந்த வான்வெளியை பயன்படுத்துறதுக்கும் இன்னைக்கு வரைக்கும் தடையானது விதிக்கப்பட்டிருக்கு. அதே நேரத்துல அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஒரு விஷயத்தை நேற்று சொல்லியிருந்தாரு. கூடிய சீக்கிரத்துல ரஷ்ய அதிகாரிகளும் அதே மாதிரி அமெரிக்க அதிகாரிகளும் முனிச்சில் வச்சு ஒரு பேச்சுவார்த்தையில ஈடுபடுவாங்க. ஸோ அதுக்கான வாய்ப்பும் இந்த விமானம் வந்து தரையிறங்கி திரும்ப டேக் ஆஃப் ஆகிறதுக்கான அந்த காரணங்களும் ஒன்னோட ஒன்று கண்டிப்பாக தொடர்புடைய மாதிரி தான் தெரியுது. ஸோ ரஷ்ய அதிகாரிகளை அழைத்து செல்வதற்காக இந்த விமானம் மேபி அந்த இடத்துல வந்திருக்கலாம். இந்த விஷயங்கள் எல்லாம் இப்படி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் அமெரிக்க அதிபரும் இந்தியாவோட பிரதமர் அவர்களும் ஒரு சின்ன மீட்டிங் மாதிரி மீட்டிங் ஆனது ஷெடியூல் பண்ணப்பட்டதுக்கு அப்புறமா இந்திய பிரதமர் அமெரிக்க அதிபரை சந்திக்கணுன்றதான் அவங்களோட ஒரு முக்கியமான பிளான். இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்தியா கிட்ட இருந்தும் சரி அமெரிக்கா கிட்ட இருந்தும் சரி மெயினான ரெண்டு ஸ்டேட்மெண்ட் ஆனது வந்திருக்கு. அதுல முதல்ல இந்திய பிரதமர் அங்க என்ன பேசியிருக்காருன்னு பார்த்தோம்னா, நாங்க நியூட்ரல் கிடையாது. என்னப்பா சொல்றீங்க, நியூட்ரல் கிடையாதா? அப்படி நியூட்ரல் கிடையாதுன்னா அப்ப இவ்வளவு நாள் இந்தியாவோட அந்த யாரு பக்கமும் சாயக்கூடாதுன்ற கொள்கை என்னாச்சு? திடீர்னு இப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்களேன்னா அதுக்கான விளக்கமும் அதுலயே இருக்கு. நாங்க நியூட்ரல் கிடையாதுன்றது இந்த பக்கம் அமைதிக்கு எதிராக இருக்கக்கூடிய தரப்பு இல்ல அமைதியை விரும்பாத ஒரு தரப்புன்னு ஒரு பேசுபொருள் வரப்போ நாங்க நியூட்ரல் கிடையாது, நாங்க எப்பயுமே அமைதியோட பக்கம் தான் நிற்போம், நாங்க என்னைக்கும் அமைதிக்காக மட்டும்தான் நிற்போம். இப்ப ரஷ்யா உக்ரைன் போர் நடந்துட்டு இருக்கிறதுனால இந்த ரெண்டு நாடுகள் மட்டும் பாதிப்படையல. இந்த போரை காரணமா வச்சு இல்ல நேரடியாகவும் சரி மறைமுகமாகவும் சரி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுமே பாதிப்படைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய யுத்தமா இது மாறிட்டு இருக்கு. இன்னும் ஒரு தெளிவான டேட்டாவை பார்க்கணும்னா இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு முன்னாடியும் சரி இல்ல இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் சரி சார்ட் எடுத்து பார்த்தோம் இல்ல இந்த ஆயில் பிரைஸுக்கான அந்த ஒரு ரேட்டை எடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஆனா இதுல நம்ம இந்தியா ஒரு நல்ல நிலமையில இருந்தோம், இல்லை நம்ம ஒரு நல்ல நிலமையில அந்த ஆயில் ப்ரைஸை இல்லை அந்த சீப்பஸ்ட் ரேட்டில் ஆயிலை வாங்கினப்போ நம்மளால அது ஒரு நல்ல நிலமையில யூஸ் பண்ணியிருக்க முடியும். ஆனால் இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக முழுக்க முழுக்க பிரைவேட் நிறுவனங்கள் உள்ளே வந்ததுனால கம்மியான விலையில ஆயிலை வாங்கி அதை இந்தியாவில் வச்சு ரிஃபைன் பண்ணி அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறதுல அவங்க ஒரு பெரிய லாபத்தை பார்த்தாங்களே தவிர நமக்கு அதனால பெருசாக எந்த ஒரு நன்மையும் விளையலை. நன்மை விளையறதுக்கான சூழ்நிலை இருந்தும் அதை நம்ம தவற விட்டுருக்கோம். So back to the point, இந்த மாதிரி ரஷ்யா உக்ரைன் போர்னால உலகத்தோட பல பொருளாதாரங்கள் அடி வாங்கிட்டு இருக்கப்போ இது போருக்கான ஒரு காலம் கிடையாதுன்றதை நான் புதின் கிட்ட பேசுறப்பவே, ஏன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினும் இந்தியாவோட பிரதமரும் போன வருஷம் சந்திச்சு பேசியிருந்தாங்க. அப்படி பேசுறப்ப அவங்க ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. இந்தியாவோட பிரதமர் நேரடியாகவே சொல்லியிருந்தாரு, இது போருக்கான ஒரு காரணம் இல்லை, கண்டிப்பா அமைதின்றதை போர்க்களத்துல வச்சு தேட முடியாது, இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்துக்கிற இடம் போர்க்களமாகவும் இருக்காது. ஸோ நான் திரும்பவும் அதை அந்த இடத்துல ஞாபகப்படுத்துறேன், இது போருக்கான காலம் கிடையாது. இந்தியா கண்டிப்பா இந்த ரெண்டு நாடுகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முடிச்சு வைக்கிறதுக்கான முயற்சிகள் எடுப்பாங்கன்னு அந்த இடத்துலயே ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக இது எவ்வளோ பெரிய ஸ்டேட்மெண்ட்னா, இந்தியா, அமெரிக்கா, ரஷ்யா இது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரையாங்கிள் பாலிசி இல்லை ஒரு ட்ரையாங்கிள் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் கிடையாது. இன்னைக்கு உலக பொருளாதாரத்தை எடுத்து பார்த்தோன்னா அசைக்க முடியாத ஒரு டாப் ஃபைவ் நாடுகள். நீங்க நினைக்கக்கூடிய நாடுகள்லாம் அதில் இருப்பாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா உலகத்தோட மிகப்பெரிய மார்க்கெட்ன்றது இன்னைக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலைமையை பார்த்தோன்னா பாப்புலேஷன் வைஸ் சீனாவும் இந்தியாவும் மட்டும்தான். சீனாவை பொறுத்த வரைக்கும் அவங்க இம்போர்ட் பண்ணுற பொருட்களை விட எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய பொருட்கள் அதிகம். ஆனால் அதே நேரத்தில் இந்தியாவை பார்த்தோன்னா நம்ம பெரிய எக்ஸ்போர்ட்டர்லாம் கிடையாது. நம்ம வந்து நம்ம டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கும் சரி இல்லை நமக்கு தேவையான பொருட்களை இப்போ வரைக்கும் இம்போர்ட் தான் பண்ணிட்டு இருக்கோம். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா இந்தியா அது மட்டும் இல்லாமல் இவங்க கூட சேர்த்து யூரோப்பியன் யூனியன்ல இருக்கக்கூடிய அந்த எப்படி சொல்றது அந்த பிக் த்ரீன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த நாடுகள், இவங்களை தவிர்த்து உலகத்தில் இருக்கக்கூடிய யாராலையும் எதையும் செய்ய முடியாது. அதுவும் இந்தியாவில் நடக்கக்கூடிய டெய்லி பிஸ்னஸை பார்த்தோன்னா பில்லியன் டாலர்ஸில் போயிட்டு இருக்கு. நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய ஆயிலில் இருக்கட்டும், ஆயில் மார்க்கெட்டில் இருந்து நம்ம ஃபார்மசி நமக்கு தேவையான மருந்துகள்ல இருந்து டெய்லி இந்தியாவில் பில்லியன் டாலர் பிஸ்னஸை தாண்டி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான நிலைமையில இந்தியா இருக்கப்போ நம்ம ராணுவம் சம்பந்தப்பட்ட உதவிகளை மட்டும் ஒரு நாட்டுக்கு செய்கிறாங்க. இப்போ நாளைக்கே வந்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுக்கணும்னு அமெரிக்கா முடிவு பண்ணிட்டாலும் வெறும் அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொடுத்தோம்னா அமெரிக்காவுக்கு அதன் மூலியமா ஒரு பெரிய பெரிய லாபம்ன்றது ஏற்படாது. அதை விட அதிக லாபம்ன்றது எப்போ ஏற்படும்னா, அதையும் ட்ரம்ப் அவர்களே ஒரு விஷயத்துல சொல்லியிருக்காரு, கண்டிப்பா இந்தியா வந்து அமெரிக்கா கிட்ட இருந்து அதிகமான கேஸையும் அதிகமான ஆயிலையும் இம்போர்ட் பண்ணுவாங்க, வரப்போற நாட்கள்ல இது கண்டிப்பா நடக்கும்னு இருக்காங்க. ஒரே டைம்ல ஒரு ஒரு நூறு விமானங்களை நூத்தி ஐம்பது விமானங்களை கொடுத்து சம்பாதிக்கிற அமௌண்ட்டை விட டெய்லி மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த பொருட்களை இந்தியாவுக்கு கொடுக்கறது மூலியமா இவங்களோட அந்த மார்ஜினை அதிகப்படுத்த முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்சபடி அடுத்தபடியா ஒரு பெரிய டீல் ஏற்படுத்தப்படுது, இல்லை அடுத்தபடியா ஒரு பெரிய ராணுவம் சம்பந்தப்பட்ட ஒப்பந்தமான கையெழுத்திடப்படுதுன்னா அது இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவில் நடக்கிறதுக்கான அந்த வாய்ப்புகள். இப்போ நடக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பிளானிங்ஸ் எல்லாத்தையும் விட்டுட்டு மேஜராக நம்ம ஃபைட்டர் ஜெட் பற்றின டீல் வரப்போ அது அந்த பக்கம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் இதே நேரத்தில் இல்லை இதே ஒரு பாயிண்ட்ல அமெரிக்கா டைரக்டாக இந்தியாவோட எனர்ஜி மார்க்கெட்டில் கை வைப்பாங்க. ஏன்னா இந்தியா வந்து இப்போ இருக்க உலகத்திலே ஒரு எப்படி சொல்றது ஒரு ஒரு பிக்கஸ்ட் ஆயில் கன்சியூமராக நம்ம இருந்துட்டு இருக்கோம். நமக்கு அவ்வளோ தேவை இருக்கு. நம்மளோட நிறுவனங்கள், நம்மளோட day to day life in பர்சனில் ஒவ்வொருத்தரும் அவ்வளோ யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாக அடுத்தபடியாக அமெரிக்கா இந்தியாவோட இந்த மார்க்கெட்டில் கை வைக்க போறாங்க. அந்த நாளும் ரொம்ப வெகு தொலைவில் இல்லை. அப்படி அமெரிக்காவோட இன்ஃப்ளூயன்ஸ்ன்றது இந்த இடத்துல அதிகமாயிருச்சுன்னா கண்டிப்பாக நம்ம யாரும் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு நம்மளோட ஒரு மார்க்கெட்டில், இந்த ஆயில் மார்க்கெட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றமானது ஏற்படும். அது நல்லதாக இருந்தால் பரவாயில்ல, இல்லைனா இப்போ இருக்கிற ப்ரைஸை விட நம்ம கண்டிப்பாக அதிகமாக அதிகமான ப்ரைஸ் தான் கொடுக்க போகிறோம். இதே நேரத்தில் ரஷ்யா உக்ரைன் சம்மந்தப்பட்ட செய்திகளும் இன்னும் நிறைய இருக்குது. ஆனால் அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் வான்ஸ் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை வந்து ரெண்டு விதமான ரெண்டு விதமான கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கலாம். ஒன்று, உக்ரைனுக்கு அவங்களோட சாவரனிட்டின்றது, அவங்களோட இறையாண்மைன்றது பாதிக்கப்படாத மாதிரி இருக்கணும். அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் இந்த ரஷ்யா உக்ரைன் போருன்றது கம்ப்ளீட்டாக யூரோப்போட பிரச்சனை, அதை அவங்க தான் முழுக்க முழுக்க பார்த்துக்கணும், இல்லை அதை அவங்க தான் வந்து ஃபுல்லாக சரி பண்ணணும். இதில் ஏன் தேவையில்லாமல் நம்ம நுழைஞ்சிட்டு இருக்கோம்? உக்ரைனுக்கு அவங்களோட அமைதி எந்த அளவுக்கு முக்கியமோ அதே மாதிரி உலகத்துக்கு உலகத்தோட அமைதின்றது முக்கியம். இப்போ இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு பெருசாக மாறிட்டு இருக்கு, இந்த அளவுக்கு இந்த பிரச்சனை ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்குன்னா அது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளும் பாதிக்கக்கூடிய விஷயம். ஸோ ரஷ்யா கூடிய சீக்கிரத்தில் இந்த போரை நிறுத்துவாங்க. உக்ரைன் அவங்களோட பகுதிகளை கொடுத்தாவது எந்த அளவுக்கு நிலங்களை அவங்க கொடுக்குறாங்கன்றதை இன்னும் முடிவு பண்ணலை, ஏன்னா அதுக்கான காலம் இன்னும் இருக்கு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது நிற்கும். அப்படி நிற்கலைன்னா மிலிட்டரி இன்ஃப்ளூயன்ஸ் மூலியமாவது இந்த போரானது நிறுத்தப்படும்னு அவரோட ஒரு ஸ்டேட்மெண்ட்ல சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக இந்த கம்ப்ளீட்டாக அந்த ஒரு வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா அம்பி மோட்ல இருந்து அன்னியன் மோடுக்கு மாறுற மாதிரி தான் இருக்கும். முதல்ல ரொம்ப அமைதியாக பேசிட்டு உக்ரைன் வந்து நிலத்தை கொடுத்தாலும் பரவாயில்லன்னு பேசிட்டு கடைசியில் நிற்கலைன்னா மிலிட்டரி இன்ஃப்ளூயன்ஸ் இருந்தாலாவது தான் இந்த யுத்தம் நிற்குன்ற மாதிரி பேசிடுவார். அப்படின்னா அமெரிக்கா டேரக்டாக மிலிட்டரி இன்ஃப்ளூயன்ஸை பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் நான் அடிச்சு சொல்கிறேன், அடுத்த நாலு வருஷத்துக்கு அமெரிக்கா உக்ரைனுக்கு சரி, இல்லை இந்த ரஷ்யா உக்ரைன் போர் அப்படியே நிற்காம இந்த நாலு வருஷம் நடந்தாலும் சரி, நடக்க போகிறது இல்லை, அப்படியே நடந்தாலும் சரி, டைரக்டாக அமெரிக்காவோட நேரடி இராணுவ ஈடுபாடுதல்ன்றது அந்த இடத்துல சுத்தமாக இருக்காது. கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பே கிடையாது.
To be clear, as part of any security guarantee, there will not be U S troops deployed to Ukraine.
So இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பொலிட்டிஷியனோட ஸ்டேட்மெண்ட்டும் அந்த இடத்துல மாறும். ஆனால் எண்ட் ஆஃப் the டே இந்த இடத்துல உக்ரைன் தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்காங்க. ரஷ்யாவுக்கு எந்த அளவு நிலங்களை அவங்க கொடுக்க போறாங்கன்றதை அவங்களால டிஸ்கஸ் பண்ண முடியுமே தவிர, அதை தாண்டி இந்த இடத்துல ரஷ்யாவை வின் பண்ணுறதுக்கோ இல்லை ரஷ்யாவோட சில பகுதியில் அவங்க ஆக்சஸ் பண்ணிக்கிறதுக்கோ எந்த ஒரு பாசிபிலிட்டிஸும் அந்த இடத்துல கிடையாது. ஆனால் மூணு வருஷங்கள் இவ்வளோ பெரிய இழப்புகளை ஏற்படுத்தி ரஷ்யா இந்த யுத்தத்தை இவ்வளோ பெருசாக நடத்தினதுக்கப்புறம் இது உண்மையிலே ரஷ்யாவுக்கான ஒரு வெற்றியானு நீங்கள் என்கிட்ட ஒரு கேள்வியை கேட்கலாம். ஏன்னா நிறைய பேர் அதை என்கிட்ட கேட்டிருக்காங்க. மாரல் வைஸும் சரி, இல்லை அந்த ஃபேம்னு ஒன்று இருக்கும்ல, இவ்வளோ நாள் ஒரு பெரிய பிம்பத்தை காமிச்சிட்டு அதை உக்ரைன் உடைச்சிட்டாங்க. ஏன்னா ரஷ்யா வந்து இந்த மூணு வருஷம் உக்ரைனுக்கு எதிரான ஒரு போரை நடத்திட்டு இருக்கிறது. ஏன்னா இன்டெரக்டாக ஒரு ஐம்பது நாடுகள் இவங்க உக்ரைனுக்கு இன்டெரக்டாக ஹெல்ப் பண்ணிட்டு அது ரஷ்யா ரஷ்யாவால் வின் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாலும் இந்த ஒரு பிரச்சனை இவ்வளோ பெருசாக மாறினது ரஷ்யாவோட ஒரு பெரும் தோல்வி தான். ஆனால் எக்கானமி வைஸ் பார்த்தோம், இல்லை ரஷ்யாவுக்கு இதுலேருந்து கிடைக்கக்கூடிய லாபங்களை பார்த்தோன்னா உக்ரைனோட ஒரு எழுபது சதவீதம் இந்த பொன் முட்டையிடுற ஒரு வார்த்தைன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி இவங்க அனெக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளும் உக்ரைனோட மினரல் ரிச் பகுதிகள். அதை இப்போ ரஷ்யா ஆக்சஸ் பண்ணியிருக்கிறது. இன்னைக்கு அவங்க யூஸ் பண்ணலனாலும் நாளைக்கு நாளைக்கு ரஷ்யாவுக்கு அதிகமான நீட் இருக்குது. ஏன்னா இன்னமும் ரஷ்யா கிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணப்படாத நிறைய பகுதிகள், அங்கே லட்சம் கணக்கிலான டன்னான கனிம வளங்களும் இருக்குது. அது கூடவே சேர்த்து இதுவும் ரஷ்யாவோட இன்னொரு ரிச்சர் நேஷனாக மாற்றும் ஃபியூச்சரில் அவங்க இதெல்லாத்தையும் ப்ராப்பராக அவங்க ஆக்சஸ் பண்ணாங்கன்னா. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது ஒரு எங்களுக்கு விடைபெறுது உங்கள் எல்லாருக்கும்.